அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் உதயா. இப்போ நான் காட்ட போகிறது எப்படின்னா, இந்த கரும்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். பாருங்கள், உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து என்னுடைய கரும்பு தான். இந்த கரும்பில் எந்த விதமான குறைங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன். தொடக்கத்தில் அதாவது நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக ஸ்டைல் லைனில் பார்த்தீங்கன்னா ஒரு பைப் வரும். பைப் மூலமாக இங்கே வந்து ஒரு எல்போ இருக்கும். ஸோ இந்த எல்போ மூலமாக இங்கே வந்து ஒரு கருப்பு ஓஸ், ட்ரிப் இரிகேஷனுக்கான கருப்பு ஓஸுங்கிறது இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகிற கருப்பு ஓஸ் பார்த்திங்கன்னா அந்த எண்டில் போய் முடியும், அந்த எண்டில் முடியும். ஸோ இதில் வந்து என்ன விதமான பிரச்சனை இருக்குங்கிறத தான் நான் காட்ட போகிறேன். இப்போ இங்கே ஸ்டார்ட் ஆகக்கூடிய இந்த கருப்பு ஓஸ் வந்து இங்கே வந்து முடியுதுல்ல, இந்த இடத்துல முடியுது இல்லையா? இந்த இடத்துல முடியும் போது பார்த்திங்கன்னா முடிஞ்சாலுமே இதில் வந்து தண்ணி ஃப்ளோ ஆகுமா கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஃப்ளோ ஆகும். ஆனால் ஏன் வந்து கரும்பு வந்து சாகுது பார்க்கலாம். கரும்பு வந்து ரொம்ப காஞ்சு போயிருக்கு, எல்லாமே காஞ்சு போச்சு. இதுக்கு மெயின் காரணம் தண்ணி பற்றாக்குறைங்கிறது ஒரு புறம் இருந்தால் கூட அந்த கருப்பு, அந்த ட்ரிப் இரிகேஷனில் இருக்குது பார்த்தீங்களா, கருப்பு ஓஸ் உள்ளே இருக்கும் பார்த்தீங்களா, அந்த ட்ரிப் இரிகேஷனில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஃபால்ட்ஸு, உப்பு அடைக்கிறது இல்லைன்னா மண் தூள் அடைக்கிறதுனால அதுலேருந்து சரியான நீரோட்டங்கிறது வெளியில் வர மாட்டேங்குது. இதனால் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான குறைகள்ங்கிறது இருக்கலாம். நீங்கள் பார்க்கலாம், ஆரம்பத்தில் இந்த செடி, இந்த கரும்பு செடியோட நீளம் எவ்வளோ இருக்குது. இது கிட்டத்தட்ட 4-5 மாதம் வளர்ந்த இந்த கரும்பு செடி, இதோட ஊட்டச்சத்து என்ன காரணம் கம்மியாக இருக்குன்னா அதுக்கும் காரணம் தண்ணி பற்றாக்குறை, உரப்பற்றாக்குறை. நாளைக்கு வந்து உரம் போட போகிறோம். அந்த இடத்துக்கு உரம் போடுற வீடியோ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஸோ இதில் வந்து ட்ரிப் இரிகேஷனில் தண்ணிங்க சரியாக ஃப்ளோ ஆக மாட்டேங்குது. இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த இடத்துல பார்த்தீங்களா ஈரமாக இருக்குது, இங்கே ஈரமாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸில் ஈரமாக இல்லை. பார்த்தீங்களா ஏன் கண்டினியூஸாக ஈரமாகலை நல்லா பார்க்கலாம். இதுக்கு மெயின் காரணம் ட்ரிப்பில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள். இதை எப்படி சரி பண்ணுறதுங்கிறத பின்னாட்களை அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இது போன்ற விவசாயம் சம்மந்தப்பட்ட இல்லைன்னா அரசியல் சம்மந்தப்பட்ட வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்போம். நான் உங்களுக்கு உதயா. வணக்கம், நன்றி.